மக்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கடலை மாவு உருண்டை, கடலை மாவு போண்டா இப்போ போட போகிறோம். இங்கே வாங்க, கிட்ட வாங்க. ஏம்மா கிட்ட வா செத்த. இந்த மாவில் வந்து இப்போ என்னென்ன போட்டிருக்கேன்னு தெரியுமா? கடலை மாவு, அரிசி மாவு, அப்புறம் என்ன போட்டேன், மைதா மாவு, அப்புறம் சோடாப்பு கொஞ்சோன்னு, அவ்வளோதான். அப்புறம் எண்ணெய், தேவையான பொருள். இதோட வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் உப்பு. சரி, இதில் ஒரு கேள்வி வரும், கடலை மாவு உருண்டைக்கு எதுக்குடி இப்போ நீ மைதா மாவு போட்டேன்னு சொல்கிறேன். மைதா மாவு போட்டால் தான் வடை வந்து நல்லா உருண்டையாக பொசு பொசுன்னு வரும். இந்தா கையை விட்டு நீங்க மாட்டேங்குது, நீங்காத மாவு. ஆமாம், அந்த மாதிரி மைதா மாவு போட்டால் தான் நல்லா உருண்டை புசு புசுன்னு அழகாக வரும் வடை. போட்டு பார்ப்போம், இருங்க, நானும் இப்போ தான் பார்ப்பேன். கடையிலலாம் மைதா மாவு கொஞ்சோண்டு கலப்பாங்க. மைதா மாவு கெடுதி தான். அப்போல்லாம் நினச்சோம்னா பரோட்டா சாப்பிடக்கூடாது, சரியா? அதனால் சொன்னால் கேட்டுக்கிறணும், திரும்ப அதுக்கு ஒரு கேள்வி கேட்கக்கூடாது, யோசிக்கக்கூடாது. மூளை ரொம்ப இருந்தால் அப்படி தான் யோசிக்க சொல்லும். ஆமாம், இப்போ வந்து இருங்க, லேசாக என்ன அது கருமம், கச்ச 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 கச்சன்னு ஒட்டுதுமா கையில். எண்ணெய் ஆல்ரெடி காய வச்சாச்சு. இந்த எண்ணெயை காட்டுப்பா தங்கமே, எண்ணெய் காயுது. இப்போ நம்ம அந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக உருட்டி எண்ணெயில் போட்டுறணும். மொதல் நாளை போட்டு உப்பு இருக்கான்னு பார்த்துக்குருவோம். உப்பு இல்லைன்னா தப்பாயிரும். அப்போ வேற வைக்கணும். இப்படித்தான் சுடுவாங்க கடையிலலாம். இதைத்தான் 10 ரூபா 5 ரூபான்னு வாங்கி சாப்பிட்றோம் நம்ம. நல்ல மெதுவாக இருக்கணும். ஆனால் கடவுளே, வடை நல்லா இருக்கணும் சாமி, பார்த்து ஏதாவது பண்ணி விடு. வீடியோ வேறு எடுத்துக்கிருக்கேன் பகுமானமாக. இருங்க, வேகவும் திரும்ப காமிக்கிறேன்.
அம்மா, இது என்னது?
வடையை பார்த்தீங்களா சுட்டு எடுத்தாச்சா? அப்படியே அது தலையில் என்ன ஊற்ற போகிறோம்டா, தேங்காய் சட்னி. வா,
அம்மா,
எப்படி இருக்கு பார்க்கும்போதே நல்லா எம்மியாக இருக்கா? இப்போ பாருங்க. அம்மா ஆத்தாடி சுடு, ஆ
அம்மா, இது என்னதுமா?
சுடுமையோ.
அம்மா, இது என்னது?
ம்
அம்மா, இது என்னது?
வாய் வந்து காமிக்கிறேன். மக்களே, இது வந்து உளுந்த வடை. இந்த உளுந்துக்கு வந்து உளுந்து ஊற போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா ஆட்டி அதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அரிசி மாவு, கொஞ்சோண்டு மைதா மாவு. மைதா மாவு போட்டால் தான் வடை புசு புசுன்னு வரும். அப்புறம் உப்பு கொஞ்சோண்டு, இத்தனைக்காண்டு சோடாப்பு, அவ்வளோதான். இப்படிதே. உப்பு போட்டுறணும். உப்பு இல்லைன்னா அந்த பலகாரமே வேஸ்ட்டாக போயிடும். இப்படி தண்ணியில் கையை வச்சு தொட்டு தொட்டு இப்படி வடையை போட்டு எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க.
அடாடாடாடா, ஒரு தேங்காய் சட்னியை ஊற்றி சாப்பிட்டா அப்படி இருக்கும் இந்த வடை. இதில் ஒரு என்ன தெரியுமா, உண்மையை சொல்லவா, என் வாழ்க்கையில் இன்றைக்கி தான் நான் வந்து ஒரு ஓட்டை போட்டு வடை போட்டிருக்கேன். எனக்கு தெரியாது, எல்லாம் யூடியூப்பில் பார்த்தேன் கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம். ஆமாம், வடை அப்படியே சூப்பராக வரும். இந்த வடை தாங்க ஒன்று 7 ரூபா 8 ரூபா கடையில். அரை கிலோ உளுந்து ஊற வச்சோம்னா குடும்பமே சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே எதையாவது வந்த வார்த்தையை கமெண்ட்டை போடுங்க. சரி, பாய்.